வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாருங்கள் பாம்பு புத்து. ஆக்சுவலாக பாம்பு புத்து பார்த்தீங்கன்னாக்க கரையான் கட்டுறது தான். மண்ணுனால இந்த மாதிரி ஒரு வீடு வந்து கரையான் தான் கட்டும். அதில் வந்து அப்படியே நாளடைவில் வந்து பாம்பு வந்து அப்படியே முட்டை போட்டு அப்படியே குஞ்சு பொரித்து அதுக்கு ஒரு மறைமுகமான இடத்துல தானே அந்த பாம்பு வந்து இருக்கும். அதுக்காகவே இந்த இடத்த தேர்ந்தெடுத்துட்டு இங்கே வந்துடும். அப்புறம் அந்த கரையானை தின்றதுக்காக நிறையா தவளையெல்லாம் வரும் இல்லைங்களா? அந்த தவளையை பிடிக்கிறதுக்கு பாம்பு வரும். அது அப்படியே இருக்க இருக்க நிறையா நாளாக நாளாக அது பாம்பு புத்தாயிடும். இதை மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தை வந்து தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் வழிபாடு செய்வாங்க. இதுக்கு வந்து புத்துக்கு பால் வைக்கிறது இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இந்த மாதிரி பாம்பு புத்தை வந்து நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் வந்து ரொம்ப நல்லது. இந்த மண்ணை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலனாலும் இந்த மண்ணை எடுத்து நம்ம வீட்டில் எடுத்து வச்சு நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து வாசலில் நிலவாசலில் வச்சோம்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயில் கண்டிப்பாக போகணும். சப்போஸ் போக முடியாதவங்க இதே மாதிரி திருஷ்டி எதுனா இருந்தாலும் வாசலில் வைக்கும்போது திருஷ்டியெல்லாம் இதாகிடும். நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது நம்ம பர்ஸில் வச்சு கொண்டு போகலாம். இந்த மண்ணை நம்ம வந்து வச்சு நம்ம குளிக்கலாம், தலையில் வச்சு நம்ம குளிக்கலாம். நிறைய இந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் காலடி படாத மண் அப்படிங்கும்போது இதில் நிறைய நமக்கு பெனிஃபிட் இருக்குது. இந்த மாதிரி புத்து மண்ணை பார்த்திங்கன்னா எடுத்து நீங்களும் இந்த மாதிரி பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.